இப்போது அண்மை காலமாக அந்த காற்றாலைகளும் கொண்டு வராங்க. அதே போல் சோலார், இந்த சோலார் மற்றும் காற்றாலைக்கு நிலங்களை வந்து ஆர்ஜிதம் செய்யக்கூடிய அல்லது விலைக்கு வாங்கக்கூடிய கம்பெனிகள் ஒரு ஏக்கரா வாங்குறாங்க, அது 2 ஏக்கரா வாங்குறாங்க. நிலம் கொடுக்காத பல எல்லாருமே விவசாய நிலத்தை கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த கொடுக்காத நிலங்களில் அடாவடியாக வந்து இவர்கள் வந்து போலி பத்திரங்களை தயார் செய்து அந்த நிலங்களை அபகரிச்சுக்கிறார்கள். இந்த மாதிரி திருநெல்வேலி மாவட்டம் மானூர் பகுதியில் தென்கலம், நல்லம்மாள்புரம் மற்றும் பள்ளமடை உள்ளிட்ட பல பகுதிகளில் இந்த சோலாருக்காக 5-6 முக்கியமான கம்பெனிகள் CSC Deccan solar private limited, CSC Dakshina solar private limited, Rasan solar private limited, Rex energy renewable private limited, Sun Street private limited, Bharathi Mahesh enterprises, இது மாதிரி இது வந்து ஒன்று ரெண்டு சுட்டி காட்டுகிறாங்க. இதுபோல் பல கம்பெனிகள் விவசாயிகளுடைய நிலங்களை அவர்கள் விற்காமலேயே அவர்கள் விற்றுவிட்டதாக போலி பத்திரங்கள் செய்து அந்த நிலங்களை அபகரிக்கிறார். அதேபோல் நீர்நிலைகள், குளங்கள், வண்டிப்பாதைகள், வாய்க்கால்கள் இதையெல்லாம் ஆக்கிரமிக்கிறாங்க. இதை தட்டி கேட்டால் கேட்கக்கூடிய மேலே சாதாரண மக்கள் மீது வந்து பொய் வழக்கு போடுறாங்க காவல்துறையோட. ஆனால் அது உடனடியாக வந்து இந்த மாதிரி விவசாய நிலங்களை அவருடைய விருப்பமில்லாமல் அவர்கள் விற்றுவிட்டதாக போலி பத்திரங்கள் யார் தயார் செய்திருந்தாலும் அவர் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இது வந்து அரசு வந்து இது கவனமாக இந்த மானூர் பகுதியில் நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் கவனமாக பார்க்கணுங்கிறத கேட்டுக்கிறோம். Okay, thank you.